உங்க வீட்டுல நீங்க இருக்கிற இடத்துல கர்த்தர் உலாவுகிற சத்தமாவது கேக்குதா? அதாவது கேட்டு கொஞ்சம் டியூன் ஆயிருக்கிறீங்களா? பழகி இருக்கிறோமா என்பதை நாம் யோசித்து பார்க்க. தேவன் என்னோடு கூட இருக்கிறார், இவர் உலா அடிக்கடி நாங்க ஒவ்வொரு வாரமும் சொல்கிறோம், பரிசுத்த ஆவியானவர் சபை நடுவில உலாவுகிறார். ஆமே. ஏன் அப்படின்னா அவருடைய சத்தத்தை நாங்க என்ன பண்ணுகிறோம்? ஆமை கேட்கிறோம். எங்க இரண்டு பேர் மூன்று பேர் நாமத்தினால எங்க அங்கே அவர் நடுவுல இருக்கிறேன்னு சொல்லுகிறத வசனத்தை விசுவாசித்து நீங்க இருக்கிறீங்கப்பான்னு சொல்லுகிறது வேற. அவருடைய சத்தத்தையே அவர் இருக்கிறாருங்கிறத உணர்ந்து சொல்லுகிறது வேற. விசுவாசிக்கிறேன், என் கூட கர்த்தர் இருக்கிறான்னு விசுவாசிக்கிறேன், அந்த விசுவாசித்து நான் சொல்லுகிறேன் என் கூட இருக்கிறாருங்கிறது அனுபவம் வேற. இவர்கள் விசுவாசிக்கிறது மாத்திரம் அல்ல, உண்மையாகவே ஆதாம் ஏவாள் என்ன பண்ணுகிறாங்க? தேவனுடைய சத்தத்தை கேட்கிறாங்க. என்னோடு கூட இருக்கிறார், என்னோடு கூட நடக்கிறார். இந்த அனுபவம் உங்களுக்குள்ளாக என்ன பண்ண வேண்டும்? பெருக வேண்டும். இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. தேவ சமூகத்துல, அப்பா நீங்க என்கிட்ட பேசணும்னு என்ன தேடுறீங்களே, நான் இன்னைக்கு வந்திருக்கிறேன்ப்பா உங்க சமூகத்துல. நீங்க ஞாயிற்றுக்கிழமை ஒரு உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது உட்காருங்க, முழங்கால் படியிடுங்க, ஜெபிங்க. ஏசப்பா நான் வந்திருக்கிறேன், நீங்க என்னோடு கூட என்ன பண்ணுங்க, பேசுங்க. உங்க நீங்க உலாவுகிற சத்தத்தை நான் கேட்கணும். அவன் உம்மோடு நான் உறவாடணும், உம்மோடு நான் பழகணும். நம்ம அடிக்கடி சொல்லுகிற, எனக்கு நான் கிறிஸ்தவ வாழ்க்கையில வேதனைப்படுகிற ஒரே ஒரு காரியம் என்னன்னா, நாம சொல்லுகிற வார்த்தை என் தேவன் உயிருள்ளவர் என்று சொல்லுகிறோம், என் தேவன் பேசுகிறவர் என்று சொல்லுகிறோம். சொல்லியும் நாம தேவனை பார்க்கல, இன்னும் தேவனோடு உறவாடல, தேவனுடைய சத்தத்தையும் கேட்காதவர்களா இருக்கோம். அடிக்கடி சொல்லுங்க, நாங்க காணாதவரை விசுவாசிக்கிறோம், காணாதவரை உண்மையாகவே அவருடைய மகிமை முழுவதும் நம்ம என்ன பண்ண முடியாது, பார்க்க முடியாதுதான். ஆனாலும் பரிசுத்த ஆவியானவரை நம் மத்தியில ஆமே அவர் உலாவுகிறத உணர முடியும். ஆமே அவரோ அவரை தரிசிக்க முடியும், அவரோடு பேசி பழக முடியும். நிச்சயமாக அவரோடு பேசி பழகி அவரோடு உறவாட ஆரம்பித்து விட்டீர்கள் என்றால் இந்த பூமியில சுற்றிலும் காணப்படுகிற எல்லாமே குப்பையாக தோன்றும். சரியான கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ கர்த்தர் உங்களுக்கு அனுக்கிரகம் செய்து விடுவார்.